பிதாசுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எசாயா தீர்க்கதரிசி புத்தகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் ஐம்பத்தி மூன்று, இறை வார்த்தைகள் ஒன்று முதல் மூன்று வரை. நாங்கள் அறிவித்ததை நம்பியவர் யார்? ஆண்டவரின் ஆற்றல் யாருக்கு வெளிப்படுத்தப்பட்டது? இளம் தளிர் போலும் வறண்ட நில வேர் போலும் ஆண்டவர் முன்னிலையில் அவர் வளர்ந்தார். நாம் பார்ப்பதற்கு ஏற்ற அமைப்போ அவருக்கு இல்லை. நாம் விரும்பத்தக்க தோற்றமும் அவருக்கு இல்லை. அவர் இகழப்பட்டார், மனிதரால் புறக்கணிக்கப்பட்டார், வேதனையுற்ற மனிதராயிருந்தார், நோயுற்று நலிந்தார். காண்போர் தன் முகத்தை மூடிக்கொள்ளும் நிலையில் அவர் இருந்தார். அவர் இழிவுபடுத்தப்பட்டார், அவரை நாம் மதிக்கவில்லை. மெய்யாகவே அவர் நம் பிணிகளை தாங்கிக் கொண்டார். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான புதிய நாளுக்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. ஆண்டவரே, இந்த தவசு காலங்களிலும் அதிகாலையிலே எங்களை தேடி வந்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. நீர் மட்டுமே பரிசுத்தராய் இருந்து எங்களை பரிசுத்தப்படுத்தி கொண்டு இருப்பதற்காக உம்மை ஆராதிக்கின்றோம். வான தூதர்களுடைய கூட்டத்தோடு சேர்ந்து உம்மை ஆராதிப்பதற்கு எங்களுக்கு பலத்தை தந்திருப்பதற்காகவும் நல்ல மனப்பாங்கை தந்திருப்பதற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. தூயாதி தூயவரும் பரிசுத்த தெய்வமாய் இருக்கக்கூடிய அன்பு நேசரே, உம்மை தாழ் பணிந்து நாங்கள் ஆராதிக்கின்றோம். உம்மோடு இணைந்து இருக்கவும் உமது வார்த்தைகளை கேட்டு உமது வார்த்தையின்படி நடக்கக்கூடிய அன்பு பிள்ளைகளாய் எங்களை மாற்றிவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி நாங்கள் செபிக்கிறோம் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, உம்மை விட்டு வழி விலகி சென்று நாங்கள் இகழப்பட்டு இருக்கின்றோம். உம்மை புறக்கணித்தபடியினால் நாங்களும் புறக்கணிக்கப்பட்டு இருக்கின்றோம். நாங்கள் எங்களுக்குள்ளே சொல்லிக்கொண்டு இருக்கலாம், எப்படி நாங்கள் ஆண்டவரை புறக்கணித்தோம் என்று. நாங்கள் செய்த பாவத்தின் நிமித்தம் உம்மை நாங்கள் புறக்கணித்து இருக்கின்றோம். எங்களுடைய பாவத்தின் நிமித்தம் ஒவ்வொரு நாளும் நாங்கள் உம்மை சிலுவையில் அறைந்து கொண்டு இருக்கின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, உமது திருமுகத்தை எங்கள் மீது திருப்பி உமது கல்வாரி இரத்தத்தினால் எங்களை தூய்மைப்படுத்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறோம் அப்பா. நீர் எங்களை தூய்மைப்படுத்தும் பொழுது உண்மையிலும் உண்மையுமாக உமது பரிசுத்த இரத்தத்தினால், கல்வாரி இரத்தத்தினால் நாங்கள் தூய்மை அடைந்து ஒவ்வொரு பிள்ளைகளையும் தூய்மைக்கு ஏற்ற ஒரு வாழ்க்கை வாழ அழைத்து வரக்கூடிய பாக்கியம் எங்களுக்கு நீர் தருவீரே. அதன் மூலம் நாங்கள் அழைத்து வருவோம் என்று விசுவசிக்கிறோம் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, அநேக பிள்ளைகளை பாவத்தில் விழ வைத்திருக்கின்றோம். அநேக பேரை நாங்கள் புறக்கணித்து இருக்கின்றோம். ஏற்ற தாழ்வு பார்த்து இருக்கின்றோம். ஏழை பணக்காரம் என்கின்ற வித்தியாசம் பார்த்து இருக்கின்றோம். ஆண்டவரே, அழகு குறைந்தவன் அழகு குறைந்தவள் என்று சொல்லி மற்றவர்களை குறை சொல்லி இருக்கின்றோம். அவமானப்படுத்தி இருக்கின்றோம், கேவலப்படுத்தி இருக்கின்றோம், இழிவுக்கு உட்படுத்தப்பட்டு இருக்கின்றோம். இந்த நேரத்திலும் அந்த தருணத்திற்காக எங்களை மன்னித்து நாங்கள் எல்லோரையும் ஏற்றுக்கொண்டு நடக்கக்கூடிய பிள்ளைகளாய் எங்களை உருமாற்றிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறோம் அப்பா. ஏனென்றால் நீரே எங்களுக்கு எப்பொழுதும் பக்கபலனாய் இருந்து இந்த வாழ்வை எங்களுக்கு அமைத்து கொடுத்திருக்கின்றீர். நீர் கொடுத்த அந்த வாழ்வை வாழ்ந்து உமக்கு ஏற்ற ஒரு வாழ்க்கையை மற்றவர்களுக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய நல்ல மனப்பாங்கையும் நல்ல பலத்தையும் பரிசுத்த ஆவியானுடைய துணையையும் நீர் எங்களுக்கு தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி மன்றாடுகிறோம் ஆண்டவரே. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த அதிகாலையிலே அநேக பிள்ளைகள் எழுந்து சிலுவை பாதை சொல்லி ஜெபமாலை சொல்லி இந்த கத்தோலிக்க காணொளியின் வழியாக உமது திருமுகத்தை தரிசித்து ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களே, அவர்களுடைய கூக்குரலை கேட்டு அவர்களை நீர் ஆசீர்வதித்து அவர்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அவமானங்களையும் புறக்கணிப்புகளையும் இழிவுபடுத்த நிலைமையையும் எடுத்து மாற்றி ஆண்டவரே உம்மை போல் உருமாற்றிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. அனுதினமும் தங்களுடைய சிலுவையை சுமந்து கொண்டு உம்மை நோக்கி வரக்கூடிய பாக்கியத்தை கொடுப்பீராக. ஏனென்றால் எந்த ஒரு நாளும் எந்த ஒரு நிமிடமும் நீர் எங்களை கைவிடுவது இல்லை. இதோ அநேக குடும்பங்கள் உம்மை நோக்கி ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்கள். ஆயிரக்கணக்கான மக்கள் இந்த ஜெப வழிபாட்டின் வழியாக நன்றி செலுத்தி உம்மை தங்களுடைய உள்ளத்தில் ஏற்றுக்கொண்டு ஜெபித்துக் கொண்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளுடைய ஜெபத்தை நீர் புறக்கணிக்காதபடி அந்த ஜெபங்கள் எல்லாம் தூபத்தை போல் உமது திரு சமூகத்தில் கடந்து வர வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, பாவ மன்னிப்பை குறித்து கவலைப்படாமல் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். இளைஞர்களையும் இளம் பெண்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். நான் பாவம் செய்திருக்கின்றேன், ஆனாலும் நன்றாகத்தானே இருக்கின்றேன். அவன் பாவம் செய்திருக்கின்றான், அந்த அவள் பாவம் செய்திருக்கின்றாள், ஆனாலும் அவருடைய வாழ்க்கை நல்லா நன்றாகத்தானே இருக்கிறது என்று எண்ணம் கொண்டு ஒவ்வொரு நாளும் பாவத்தில் விழுந்து கொண்டு இருக்கக்கூடிய இளைய தலைமுறைகளை ஒப்பு கொடுக்கின்றேன். அவர்கள் எல்லோருக்கும் அது வார்த்தைகளை கற்றுக் கொடுக்கக்கூடிய ஞானத்தை ஆண்டவரே நீர் கொடுத்திட வேண்டுமாயும், அநேக ஊழியக்காரர்களை எழுப்பிட வேண்டுமாயும், உத்தமமுள்ள குருக்களை எழுப்பிட வேண்டுமாயும் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, உமது பணிகள் ஏராளமான பணிகள் இருக்கின்றன.
ஆனால் அதை பற்றி கவலைப்படாதபடி அநேக பேர் மனம் போன வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். தங்களுடைய அழைப்பை மறந்து எதற்காக அவர்கள் அவர்கள் இந்த பணிக்கு இறை பணிக்கு வந்தார்கள் என்பதை உணராதபடி வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். அப்படிப்பட்டவர்களையும் ஒப்பு கொடுத்து செபிக்கிறேன் அப்பா. ஒரு மனிதன் ஆண்டவருடைய அழைத்தலை ஏற்று பணியை செய்யாமல் அவன் விட்டுவிட்டான் என்றால் அவன் சபிக்கப்பட்டவனாய் இருப்பான் என்கின்ற உமது வார்த்தையின்படி ஆண்டவரே, இந்த நாளிலும் அவ்வாறு இருக்கிறவர்களை மன்னித்து ஏற்றுக்கொள்ள வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. இந்த நேரத்திலும் கூட அநேக மக்கள் வழி தப்பி சென்ற ஆடுகளைப் போல் இருக்கிறார்கள், சிதறடிக்கப்பட்ட மக்களைப் போல் இருக்கிறார்கள். அவர்கள் ஒவ்வொருவரையும் ஒப்புக் கொடுக்கிறேன் ஆண்டவரே. எந்த சூழ்நிலையில் திருச்சபை விட்டு வழி விலகி சென்றார்களோ அவர்களை ஏற்றுக்கொண்டு மீண்டுமாய் உமது திரு பாதத்தில் அழைத்து வந்து அவர்கள் உம்மை போற்றி புகழவும் பாவமன்னிப்பு நிச்சயத்தை பெற்றுக்கொள்ளவும் உமக்கு ஏற்ற ஒரு வாழ்க்கை வாழக்கூடியவர்களாய் இருக்கக்கூடிய பாக்கியத்தை கொடுப்பீராக. ஏனென்றால் நீரே அவர்களுக்காக இழப்பட்டு இருக்கின்றீர். தந்தை கடவுளுக்கு முன்பாக ஆண்டவரே, இளம் தளிர் போலும் வறண்ட நில வேர் போலும் நீர் வளர்ந்தீர் என்பதை நாங்கள் வாசிக்கின்றோம். ஆனால் எங்களுடைய தீய செயல்களினாலும் பாவத்தினாலும் நாங்கள் மீண்டும் மீண்டுமாய் உமது அழகை எல்லாம் நாங்கள் நாங்கள் உருகுலைத்து இருக்கிறோம் அப்பா. அந்த தருணத்திற்காக எங்களை மன்னித்து ஏற்றுக்கொண்டு இந்த நாளிலும் எங்களுடைய குற்ற பழிகளை அப்புறப்படுத்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாளிலும் கூட பாவத்தில் விழுந்து பாவத்திற்கு அடிமையாகி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன் ஆண்டவரே. இதயம் சம்பந்தமான நோயினால் பாதிக்கப்பட்டு ஸ்ட்ரோக் என்று சொல்லக்கூடிய அந்த பொல்லாப்பான நோயினால் பாதிக்கப்பட்டு அநேக மக்கள் மரித்து கொண்டு இருக்கிறார்கள். அப்படி மரண படுக்கையில் இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். அவர்களை தொட்டு குணமாக்கி இந்த நாளிலே குடும்பத்தோடு மகிழ்ச்சியாய் இருக்க செய்ய வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, அநேக ஆத்துமாக்கள் உத்திரிக்க ஸ்தலத்தில் இருப்பதை பார்க்க முடிகின்றது. அந்த ஆத்துமாக்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை கொடுத்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி மன்றாடுகிறேன் அப்பா. இந்த நாளிலும் இந்த நேரத்திலும் நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்க வேண்டுமாயும் எங்களுடைய ஜெபத்தை கேட்டதற்காகவும் உமக்கு நன்றி செலுத்தி உம்மை ஆராதிக்கின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, தொடர்ந்து எங்களுக்காக பக்கபலனாயிருப்பீராக. மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம். அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை உழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, எங்களுக்காக இடைவிடாமல் பரிந்து பேசிக் கொண்டு இருக்கக்கூடிய வியாகுல அன்னையே, உமது பிள்ளைகளாகிய நாங்கள் பாவ மன்னிப்பு நிச்சயத்தை பெற்று உமது மகனுக்கு ஏற்ற ஒரு வாழ்க்கை வாழக்கூடியவர்களாய் உருமாற்றிட வேண்டுமாய் உம்மை நோக்கி மன்றாடுகிறோம் அன்னையே. அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்று என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.